சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, தனா வந்து சூப்பராக விளையாடி ஜெயிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் சந்தோஷம் தாங்க முடியாமல் ஓடி வந்து தனாவை கட்டி பிடிச்சி தூக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, என் பொண்ணு ஜெயிச்சிட்டா, இனிமேல் ரகுராமோட பொண்ணு தனா கிடையாது, ரகுராம் தான் தனாவோட அப்பா என்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா நம்ம தனாவை தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து மாயாவும் கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் தனா ஜெயிச்ச விஷயம் தெரிஞ்ச புவனேஸ்வரியும் பசுபதியும் நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எல்லாம் அந்த ரகுராமுக்கு சாதகமா அமைச்சிட்டு என்ன இதுமே இதுக்கப்புறமா அவனை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு நம்ம புவனேஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து கதிர்க்கு கை கொடுக்குறாங்க. கங்க்ராட்ஸ்டா, உன் பொண்டாட்டி ஜெயிச்சிட்டா, இதுக்கப்புறமா நீங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வாழ வேண்டிய அவசியம் கிடையாது, பெரியப்பாவையும் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவாரு அப்படின்னதும் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து தனா கையில வந்து கயிறெல்லாம் கட்டி விடுறாங்க. அப்ப தனா வந்து நான் வீட்டுக்கு போன உடனேயே கண்டிப்பா என் அப்பா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு தான் கேட்க போறேன் அப்படின்னதும் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம தனா ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, ரெண்டு பேரையுமே வந்து வர வைக்கிறதுக்காக ரகுராமோட ஊர் மக்களை வந்து மேலத்தாளம் மாலா அப்படின்னு காத்து கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ ரகுராமன் தனாவும் வரதை பார்த்து ஒட்டுமொத்த ஊர் மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. புவனேஸ்வரி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நல்லபடியா வந்து ரெண்டு பேரையுமே வந்து welcome பண்ணிட்டு இருக்காங்க மேலத்தாளத்தோட. இந்த பக்கம் ஊர் முன்னாடி என் பொண்ணு எனக்கு இல்லாம போன கௌரவத்தை மீண்டும் திருப்பி கொடுத்துட்டா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னதும் ஊர் மக்களும் ரகுராமையும் நம்ம தனாவையும் வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீட்டில் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி பயங்கர ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம தனா ரகுராம வர வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டு பேரும் வீட்டுக்கே வராங்க. ஸோ ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும் பார்க்குறாங்க எல்லாமே வந்து கிராண்டாக நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்து ரகுராம் வந்து பரவாயில்லையே, என் பொண்ணை வர வைக்கிறதுக்காக இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு போதும், அண்ணன் இது தனாவுக்கு மட்டுமான ஏற்பாடு கிடையாதுன்னு, தனா ஜெயிக்கிறதுல உங்களோட பங்கு இருக்கு, உங்களுக்கும் சேர்த்து தான் இந்த ஏற்பாடு அப்படின்னதும் ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தனா, இங்க பாரு, நீ இந்த போட்டியில ஜெயிச்சா நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன், அதனால இப்போவே கேளு, உனக்கு என்னம்மா வேணும், கண்டிப்பா அப்பா நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னதும் உடனே தனா வந்து கதிரை பாக்குறாங்க. அப்பா எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை என் கதிர் கூட சேர்ந்து வாழணுங்கிறது தான், நான் சேர்ந்து வாழலாமா அப்படின்னதும் ரகுராம் வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜானகியும் எப்படியோ தனா வந்து கேட்டுட்டான் அப்படின்னு அவங்களும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம பத்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. தனா இப்போதான் அண்ணன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு உன்னால, அதுக்குள்ள அண்ணனோட சந்தோஷத்தை இல்லாம பண்ணிட்டே கொஞ்சம் கூட ஒரு விவஸ்தை இல்லாம பேசிட்டு இருக்க அப்படின்னதும், இங்க பாருங்க சித்தி, நான் என் அப்பா கூட பேசிட்டு இருக்கேன். அப்பா நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க தானேப்பா சொன்னீங்க நான் என்ன கேட்டாலும் என் ஆசையை நிறைவேற்றி வைப்பேன்னு. என் ஆசையே நான் கதிர் கூட சேர்ந்து வாழணும் என்கிறது தான். கதிர் வந்து ரொம்ப நல்லவன் அப்பா, நான் உங்க பொண்ணுப்பா. ஆரம்பத்துல என்னோட செலெக்ஷன் தப்பானதா இருந்துச்சு, ஆனா இப்போ கதிர் தான் எனக்கு ஏற்ற மாப்பிள்ளைன்னு தோணுதுப்பா. நீங்க சொல்லுங்கப்பா, நான் கதிர் கூட சேர்ந்து வாழட்டுமா அப்படின்னதும் உடனே பத்மா வந்து, அண்ணே இவனால நம்ம குடும்ப கௌரவமே போயிருக்குன்னு அப்படிப்பட்ட ஒரு கௌரவத்தை நம்ம தனா வந்து மீட்டு கொடுத்துருக்கா. இப்போ நீயும் கதிரையும் தனாவையும் சேர்த்து வச்சீன்னா நாளைக்கு இந்த கௌரவமே இல்லாம போயிடும்னு என்ன பண்ண போற சொல்லுன்னு. இங்க பாரு தனா, நீ ரொம்ப தப்பு பண்ற அப்படின்னதும், இங்க பாரு பத்மா, இது தனாவோட வாழ்க்கை, தலையிடுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? அவ பேசுறது அவ அப்பா கிட்ட, அதனால அவ அப்பாவே பதில் சொல்லட்டும் அப்படின்னதும் ஜானகி வந்து பதிலடி கொடுக்குறாங்க பத்மாக்கு. உடனே பத்மா செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, இங்க பாருமா, உன் ஆசை தான் என்னோட ஆசை. இந்த வீட்டில் இருக்கிற பல பேரால என் கௌரவத்தை இழந்து தலை குனிஞ்சு வாழ வேண்டியதா இருந்துச்சு. அப்படிப்பட்ட என் கௌரவத்தை தலை தூக்கி வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது உன் ஆசையை எப்படிமா நான் நிறைவேற்றாம விடுவேன்? இங்க பாரு, இதான் உன் ஆசைன்னா இந்த ஆசைக்கு எப்பவும் குறுக்கா அப்பா நிக்க மாட்டேன் அப்படின்னதும் தனாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே ரகுராம வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து, எங்க நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னதும் இந்த பக்கம் கதிரும் தனாவும் ஜோடியா நின்று ரகுராம் காலில் விழுறாங்க. ஆனா ரகுராம் வந்து தனாவை மட்டும் ஆசீர்வதிக்கிறாங்க. உடனே தனா வந்து அதிர்ச்சியாகிறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு போது, இங்க பாருமா, இவனால பல இழப்புகள் எனக்கு நேர்ந்திருக்கு. ஏன் உன் வா உனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்காம போயிருக்கு. நான் இப்போ உன் ஆசையை தான் நிறைவேற்றிருக்கனே தவிர இவனை நான் ஒருபோதும் மன்னிக்கவும் மாட்டேன், மன்னிச்சு ஏற்றுக்கவும் மாட்டேன். இங்கே பாருமா, நீ எப்பவுமே என் பொண்ணா இருக்கலாம், ஆனால் இவ எப்பவுமே என்னோட மருமகனா ஆக முடியாது. நீ என்னம்மா சொன்ன, உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் அவ்வளோதானே. இப்போ நான் என் ஆசையை உன் ஆசையை நிறைவேற்றி வச்சிருக்கேன், நீ அவ கூட ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். அதே போல் நான் உங்களை இனிமேல் விவாகரத்துங்கிற பேரில் பிரித்து வைக்கவும் மாட்டேன் அப்படின்னதும் நம்ம தனாவுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்பா நீங்கள் கதிரை மன்னிச்சு ஏற்றுக்கலன்னு கஷ்டப்படுறதா இல்லை என் ஆசையை நிறைவேற்றி வச்சிட்டீங்களேன்னு சந்தோஷப்படுறதான்னு ஒன்றும் புரியலப்பா. நான் கதிரை கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு நாள் நீங்களும் கதிரை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன் அப்படின்னதும், சரிம்மா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழு அப்படின்னு ரொம்ப கோபமாக ரகுராம் கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.